திருச்சிற்றம்பலம். omsivaguru. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மனிதன் ஏன் கஷ்டப்படுறான்? அப்போ செல்வம் சீக்கிரமா, அதாவது சீக்கிரமா செல்வம் சேரணும். செல்வ நிலையினால நம்ம கஷ்டப்படக்கூடாது. பணத்தாலேயோ பொருளாதாரத்தாலேயோ கஷ்டப்படக்கூடாது. இதுக்கு சித்தர்கள் சில யோசனைகளையும் சித்தர்கள் சில ரகசியங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஜோதிடத்தில் கூட போய் எடுத்து பார்த்தீங்கன்னா, குபேரன் உங்க ஜாதகத்தில் எங்க இருக்காரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ குபேரன்னா யாரு உங்க ஜாதகத்துலன்னா விளக்கம் கொடுப்பாங்க. சந்திரன் தான் குபேரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சந்திரன் நம்மளுக்குள்ள யாரா வர்றாருன்னா மனசா வருவார். அதனாலதான் அகஸ்தியர் சொல்லுவான், மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை, மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். இப்படியெல்லாம். அப்ப அந்த மனம் செம்மையாகணும். மனம் செம்மையாயிருச்சுன்னா குபேர யோகம் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பா வந்துடும். அப்ப அந்த மனதை எப்படி செம்மைப்படுத்துவது? எதுனாவது ஒரு மெடிடேஷன். மனம் எதோடு இருக்கு? மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டுங்கிறார் திருமூலர். அப்போ மனம்ங்கிறது நம்ம வாயு சம்பந்தப்பட்டது, அது ஒரு உருவம் இல்லாதது. அப்ப அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி கட்டுப்படுத்துறது, மனதை எப்படி நம்ம வசப்படுத்திக்கிறது? கட்டுப்படுத்த வேணாம், நம்ம வசப்படுத்திக்கிறது. ஏன்னா கட்டுப்படுத்த முடியாது, நம்ம வசப்படுத்திக்கலாம், ஃப்ரெண்ட் ஆக்கிக்கலாம். அப்ப அந்த மனதை எப்போது நம்ம நண்பனாக்கிக்கிறோமோ அப்போதே நம்மளுக்கு குபேர யோகம் தொடங்கிருச்சு. சரி, எப்படி அதை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதுக்குதான் நம்ம ஞானிகள்லாம் சொல்லியிருக்காங்க, அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து இந்த மூச்சை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருப்பா அப்படின்னு. அப்போ மூச்சு அடங்க அடங்க மனம் தன்னில் அடங்கும். தன்னில் அடங்கிய மனம் குபேரன். நீ செல்வத்துக்கு மட்டும் கிடையாது, எதை வேணாலும் சாதிக்கலாம், மனம் மட்டும் நம்மளுக்கு வசியமாயிட்டா. இதுதாங்க சித்தர்கள் கூறிய ரகசியம். இது செஞ்சா செல்வம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதுக்கு நானே உங்களுக்கு இதை நானே உங்களுக்கு நேரடியாக பொறுப்பேற்றுக்கிறேன். இதை செய்கிறவங்களுக்கு நிச்சயமான முறையில் செல்வ வளம் பெருகும், இறை அருள் கிட்டும், தன்னிலை உயரும், ஆணவம் ஒளியும், அகம்பாவம் ஒளியும், செல்வம் மேலோங்கி நிற்கும். omsivaguru மேலே ஆணையாக சொல்கிறேன், இது நிச்சயமாக நடக்கும். இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இது எல்லாம் எதுக்குன்னா, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் நிறைய பேத்துக்கு போகணுன்றதுக்காக தான். நம்ம சேனல் ரீச் ஆகணுங்கிறத விட நிறைய பேத்துக்கு போகணும், இந்த மாதிரி உபயோகமான விஷயங்கள் அப்படிங்கிறதுக்காக தான். திருச்சிற்றம்பலம்.